Welcome to Engineering Insights. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ ரீசெண்ட் இயர்ஸாக வர TVS Jupiter 125 மற்றும் 110 cc ஸ்கூட்டர்ஸில் fuel tank ஆனது ஃப்ளோர் போர்டுக்கு கீழே இன்ஸ்டால் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இதற்கு முன்னாடி வந்த jupiter 110 cc carburator மாடல்ஸ்லாம் இது போல டிசைனை TVS company follow பண்ணலை. அதற்கான விளக்கத்தை நம்ம தெளிவாக பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம எந்த ஒரு carburator மாடல் ஸ்கூட்டர்ஸை பார்த்தாலும் அதனுடைய fueltank ஆனது ஸ்கூட்டருடைய பேக் சைடில் இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருக்கும். அதனுடைய இன்ஜின் மற்றும் carburator அசம்பிளியானது ஃபியூயல் டேங்க்குக்கு ஜஸ்ட்டு கீழே இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. ஜென்ரலாகவே எந்த ஒரு ஃப்ளூயிடும் உயரமான இடத்துலேருந்து தாழ்வான இடத்த நோக்கி தான் ஃப்ளோ ஆகும் கிராவிட்டியால். ஸோ இந்த ஒரு பிரின்சிபலை தான் இந்த carburator மாடல்ஸில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உயரமாக இருக்கிற பெட்ரோல் டேங்க்கிலிருந்து பெட்ரோலானது தாழ்வாக இருக்கிற carburator நோக்கி ஃப்ளோ ஆகி carburator சென்றடையுது. கார்பரேட்டரில் அந்த பெட்ரோலானது ஏரோட மிக்ஸ் ஆகி என்ஜினுக்கு சப்ளை செய்யப்படுது. மேலும் இந்த carburator மாடல்ஸில் இருக்கிற ஃபியூயல் டேங்கை நம்ம ஃப்ளோர் போர்டுக்கு கீழே இன்ஸ்டால் பண்ணோன்னா தாழ்வாக இருக்கிற ஃபியூயல் டேங்க்லேருந்து உயரமாக இருக்கிற கார்பரேட்டரை ஃபியூயல் சென்றடையாது. ஆகவே இந்த மெத்தடானது இந்த carburator மாடலுக்கு சூட்டபிள் கிடையாது. அதுவே இந்த BS6 model Jupiter 125 மற்றும் 110 ccயில் இது எப்படி சாத்தியமானது? ஜென்ரலாகவே BS6 மாடல்ஸில் நம்ம கார்பரேட்டருக்கு பதிலாக fuelinjector மற்றும் fuel pump use பண்ணுவோம். இந்த fuelpump என்ன பண்ணுதுன்னா, தாழ்வாக இருக்கிற நம்ம ஃபியூயல் டேங்க்லேருந்து ஃபியூயலை ஒரு electric motor and pump assembly மூலியமாக பம்ப் செய்து இன்ஜெக்டருக்கு அனுப்புது. ஆகவே தாழ்வான இடத்துல இருக்கிற ஃபியூயலையும் நம்ம உயரமாக இருக்கிற இன்ஜெக்டர் அசம்பிளிக்கு நம்ம பம்ப் செய்ய முடியுது. அதனால தான் இந்த மெத்தடானது இந்த BS6 மாடல்ஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் ஆகுது. இந்த மெத்தடோடைய மெயின் அட்வான்டேஜஸ் என்னன்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு வாட்டியும் நம்ம பெட்ரோல் போடுறதுக்காக வண்டியை விட்டு இறங்க அவசியம் இல்லை. மேலும் வண்டியோட பேக் சைடில் fueltank இல்லாததால் இங்கே அதிக ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் நம்மளுக்கு கிடைக்கிது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், engineeringinsights சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.